ஹலோ எவ்ரிவன், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Tamizhan Karthick யூடியூப் சேனலோட கார்த்திக். இன்னைக்கு இந்த வீடியோவில் September ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் புதுசாக நடைமுறைக்கு வர விதிகள் என்ன அப்படின்னா இந்த வீடியோவில் ரொம்பவே ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புது நண்பர் யாராவது பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கிங்க. நம்பர் ஒன்று, எப்பவுமே every month L P G gas cylinder விலையில் கொஞ்சமாவது வந்து மாற்றம் வரும். ஸோ அதே மாதிரி இந்த September மாதமும் வந்து விலையை வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா வாகன ஓட்டிகளுக்கு உண்டான ஒரு பதிவு என்னன்னா ஃபாஸ்டேக் ஃபாஸ்டேக் ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க நேஷனல் ஹைவேஸு. ஸோ ரெண்டாவது அப்டேட்டும் ரொம்ப முக்கியமான அப்டேட். மூணாவது என்னன்னா ஆதார் ஆதாரை வந்து புதுப்பிக்கணும். அதாவது ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபை கொடுத்து நீங்கள் வந்து அதை ஆதார் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது September பதினாலாம் தேதி வரலும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. September பதினாலு வரலும் நீங்கள் வந்து ஆதார் அப்டேட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு கட்டணமும் இல்லாத புதுப்பிச்சுக்க முடியும். அதுக்கப்புறம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பண்ணுறவங்க பேமெண்ட் பண்ணி தான் வந்து அதை வந்து ரெனியூவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது நெக்ஸ்ட் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க். ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து நம்ம கார்டு வந்து ஸ்வைப் பண்ணி, அதாவது டெபிட் கார்டோ கிரெடிட் கார்டோ இதெல்லாம் வந்து எங்கேயா யூஸ் பண்ணோம்னா ரிவார்ட் பாயிண்ட் வரும். ஒரு மாதத்துக்கு எவ்வளோ பாயிண்ட்ஸ் வேணாலும் நம்ம வந்து ரிசீவ் பண்ணிக்க முடியும். ஆனால் இனிமேல் ரெண்டாயிரம் பாயிண்ட்ஸ்க்கு மேலே நமக்கு வந்து கிடைக்காது. ஸோ அதையும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னொன்று ரொம்ப முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா September மாதம் வந்து டெலிகிராம் ஆப் வந்து தடை பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து வாய்ப்புகள் அதிகம். இதை நியூஸில் நிறையா பார்த்துருப்பீங்க. அந்த போதைப்பொருள் கடத்தல் சம்மந்தமான ஒரு நியூஸ்னால இதை தடை பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். இன்னொன்று ஐடிஎஃப்சி கிரெடிட் கார்டு வந்து யூஸ் பண்ணுறவங்க அதோட மினிமம் பேலன்ஸ் வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து டூ பர்சன்டேஜாக வந்து குறைச்சிருக்காங்க. அதோட அந்த பில் சர்க்குலேஷன் ஜென்ரேஷன் டைம் வந்து எயிட்டீன் டேஸ்லேருந்து ஃபிஃப்டீன் டேஸாக வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ இதையும் தெரிஞ்சுக்கங்க. இந்த மாதிரி அன்னன்னைக்கு update, so every month update வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை மறக்காத வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோ உங்களுக்கு until bye from Tamizhan Karthick. நன்றி, பை, டேக் கேர்.